வணக்கம், உங்களின் அகத்திய சித்தன். ஸோ நம்ம குருகுல வழியில் நுண்ணறிவு களஞ்சியத்தில் எது சரி அப்படிங்கிற பாடத்தில் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தவறுக்கு தண்டனை உண்டா? இது வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா, சரி தவறுன்னு நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம், இந்த சரி தவறு அப்படிங்கிறத நம்ம எப்படி எக்ஸாக்டாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறது, எது ஜட்ஜ்மெண்ட் பண்ணுது, நம்ம மனம் ப்ளஸ் சக்தி தான் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுது. அது எப்போவுமே என்ன பண்ணுதுன்னா அணு உலகத்தை நோக்கி போயிட்டுருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போது அதை வச்சு சில எக்ஸாம்பிள்ஸ்லாம் பார்க்கணும். அப்போ தான் வந்து ஓ இப்படி தான் சரி தவறு கண்டுபிடிக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு புரியும். அதுக்கு போகிறதுக்கு முன்னால் நம்மளை ஒரு சின்ன தயார் நிலைப்படுத்திக்கலாம். இப்போ கேள்வி, சார் சரி தவறுன்னு கண்டுபிடிக்கணும், ஓகே, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் சார், என்ன தான் பிரச்சனை உங்களுக்கு, அதனால் என்ன பிரச்சனை, தப்பு பண்ணிட்டா என்ன தான் பிரச்சனை நடக்கும், தண்டனை ஏதாவது நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை. ஏன்னா தப்பு செஞ்சால் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நான் என் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன், பண்ணலாம்ல. அப்போது இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக ஆகிறது, தவறுக்கு தண்டனை உண்டா? ஸோ முதல் கேள்வி, கடவுள் தண்டிப்பாரா? கடவுள் தண்டிப்பாரா? சார் நம்ம இப்போ ரெண்டு விஷயந்தான் பார்க்குறோம். ஒன்று அணு உலகம், இன்னொன்று உண்மை உலகம். அணு உலகத்தில் ஒரு மனிதன் ஏதாவது பண்ணினா மட்டும்தான் எலக்ட்ரானையே நவுத்த முடியும். இங்கே கடவுள் வருவார் அப்படின்னு எந்த விதமான இலக்கணமும் கிடையவே கிடையாது. இங்கே இருக்கிற ஃபிசிக்கலான ஒரு அணுவாலான வேற ஏதோ ஒன்று இன்னொன்று மேலே மோதி ஏதாவது ஒன்று நடந்தாலொழிய வேற எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி நடக்குதுன்னா மந்திரத்தில் மாங்காய் அடிக்கிறதுன்னு நம்ம கேள்விப்பட்டோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? 2000 வருஷமாக அந்த மாதிரி ஒன்றுமே நடக்கலை அப்படின்னா இனிமேலையும் நடக்காது. அப்போது தண்டனை அப்படிங்கிறது இந்த உடம்புக்கு தானே, இந்த உடம்புக்கு தானே தண்டனை. அப்போ இந்த உடம்புக்கு வந்து தண்டனை அப்படின்னா இந்த உடம்பு எதனால் ஆனது? அணுவால் ஆனது. அப்போ இந்த அணுவாலான உடம்பை ஏதாவது ஒன்று ஒரு ஃபோர்ஸ் அப்ளை பண்ணாமல் கண்டிப்பாக என்ன நடக்காது? தண்டனை இருக்காது. அப்போ அந்த ஃபோர்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு ஒருத்தர் வருவாரா, கடவுள் வருவாரானா? அப்படி இது வரைக்கும் வந்ததாக சரித்திரம் இல்லை. அதனால் 100% எழுதி வச்சுக்கோங்க, கடவுள்னு ஒருத்தர் வந்து நீங்கள் இப்போ தப்பு பண்ணிட்டீங்கன்னா உங்களை வந்து 4 சாத்து சாத்துவார், கண்ணை நோண்டிடுவார் அப்படின்னா எந்த காலத்துலையும் நடக்காது சார். நியாய தீர்ப்பு நடக்கும், அது நடக்கும், இது நடக்கும் அப்படிலாம் யாராவது சொன்னாங்கன்னா தயவு செய்து கான்ஃபிடண்ட்டாக சொல்லுங்க, வரும்போது பார்த்துக்கிறேன் சார், கடவுள் வரட்டும், என்கிட்ட கேட்கட்டும், நான் பேசிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிடுங்க, வேலை முடிஞ்சுது. ஸோ கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருத்தன் கடவுள் இருக்குதுன்னு சொன்னாலும் சரி, இல்லைன்னு சொன்னாலும் சரி, கடவுள் தண்டனை கொடுக்க மாட்டார், கவலைப்படாதீங்க. ஓகே, அப்போது ரெண்டு விதமான தண்டனை இருக்குது. தப்பு செஞ்சோம்னா கண்டிப்பாக இரண்டு விதமான தண்டனை கண்டிப்பாக இருக்கும். என்ன? அணு உலக தண்டனை இருக்கும். அணு உலகத்தில் தண்டனை இருக்கும். அது என்ன சார்? நான் ஒரு தப்பு பண்ணேன். நான் தப்பு பண்ணேன்னா என்னென்னா, இதுவரைக்கும் எனக்குள்ளார இதுதான் சரின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதை நான் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக என் உடம்புக்குள்ளார ஒரு ஃபீல் வரும். ஐயோ இதை பண்ணக்கூடாது, இருந்தாலும் பண்ணுறோமே. ஒரு பென்சில் திருடக்கூடாது, அப்பா அம்மா சொல்லி ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. அடுத்தவன் பென்சிலை எடுத்து அவனுக்கு தெரியாமல் வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவன் பார்க்கவும் இல்லை, வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பட் இருந்தாலும் அப்பப்போ என்னாகும், என்னுடைய நம்பிக்கைக்கு எதிராக நானே செயல்படும் போது எனக்கு நானே தண்டிச்சுக்கிறேன். அந்த எண்ணம் அப்பப்போ வந்து உறுத்தும். ஐயோ நான் எனக்கு தப்புன்னு தெரிஞ்சே நான் பண்ணிட்டேன் அப்படின்ற உணர்வு வருமா? செல்ஃப் சிம்பத்தி வருமா? பயம் வருமா? அது நிச்சயமாக நடக்கும். எழுதி வச்சுக்கோங்க, நிச்சயமாக நடக்கும். நீங்கள் எது தவறு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களை நீங்களே வருத்திக்குவீங்க. அது உடனே நடக்கலைனாலும் எப்பவுமே இல்லைனாலும் அப்பப்போ வந்து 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 போகும். நம்ம செய்கிற தவறுனுடைய இன்டென்சிட்டிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்குள்ளார அந்த விஷயம் பாடாப்படுத்தும். அது ஒரு தண்டனை தானே. அது ஒன்று. இன்னொன்று, நீங்கள் தப்பு செஞ்சிட்டதா மற்றவங்க ஃபீல் பண்ணுறாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கரெக்டு தான் சார். இந்த உலகத்தில் தப்பு பண்ணுற எல்லாருமே என்ன சொல்கிறாருன்னா, சார் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சரியாக தான் சார் பண்ணேன், நான் இந்த காரணத்தினால அதை பண்ணேன் சார், அந்த காரணத்தினால அதை பண்ணேன் சார் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் வேற ஒருத்தர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் பண்ணது தப்புன்னு வைங்க, அவரால் முடியும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு தண்டனை கொடுப்பார். அது நீங்கள் தப்பு பண்ணதுனால மட்டும் இல்லை, அவருடைய பார்வையில் நீங்கள் தப்பு பண்ணீங்க. ஒரு எக்ஸாம்பிள், ஒரு மனைவி இருக்கிறாங்க. மனைவி கணவர் தப்பு பண்ணிட்டதா நினைக்கிறாங்க. நீ இப்படி பண்ணியிருக்க கூடாது, ஆனால் நீ பண்ணிட்டே இல்லை. டெய்லி அவரை டார்ச்சர் பண்ணுவாங்க, பேசியே கொல்லுவாங்க. அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஸோ இந்த மாதிரி மனைவி, உடன் பிறந்தவர்கள், அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, நம்ம நண்பர்கள் எல்லாருமே அவங்களுக்கு நீங்கள் செஞ்சது தப்புன்னு நினச்சாங்கனாவே உங்களுக்கு தண்டனை முடிஞ்ச அளவுக்கு கொடுப்பாங்க. பேச மாட்டாங்க சார். உங்களை பார்த்தா அப்படி திரும்பி பார்த்துட்டு போயிடுவாங்க, உங்களை பார்க்காத மாதிரி போவாங்க. இதுவே உங்களுக்கு தண்டனை தான் இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள் அவாய்ட் பண்ணவே முடியாது.
மற்றவர்கள் பார்வையில் தப்புன்னு நினச்சி உங்களுக்கு கொடுக்குற தண்டனையிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. அது நடக்கும். பட் அதில் அது வந்து நான் ரெஸ்பான்சிபிள் இல்லைன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம அப்புறம் பார்க்கலாம். பட் மற்றவர்கள் நான் உண்மையான தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, அவங்களுடைய பார்வையில் தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரியாக்ஷன் காட்டுவாங்க. அடுத்தது சட்டம். நம்ம எந்த நாட்டில் இருக்கிறோமோ, எந்த இடத்துல இருக்கிறோமோ, அந்த ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை மீறும் போது நிச்சயமாக அந்த சட்டத்தின் பிடியில் நம்ம சிக்கிக்கிட்டோம்னா அதுக்குண்டான தண்டனை நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதிலிருந்து தப்பிக்கவே முடியாது, இல்லையா? ஸோ அணு, நம்ம இருக்கிறது அணு உலகம். ஏன்னா இந்த பாடி ஃபுல்லாக அணு தான். அப்போ அணு உலக தண்டனை கண்டிப்பாக உண்டு. இதுலேருந்து தப்பிக்க முடியாது. கடவுள்னு ஒருத்தர் இல்லை, அணு உலகத்தில் ஒரு தண்டனை இருக்குது. இன்னொன்று உண்மை உலக தண்டனை. அணு உலக தண்டனைங்கிறது சும்மா சாதாரணம். உண்மை உலக தண்டனை மிக மிக கொடூரமானது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதனால தான் இவ்வளோ பெரிய விஷயம் பேசிக்கிட்டே போகிறோம். நம்ம அறியாமல் நம்ம தப்பு பண்ணிட்டு தண்டனையை அனுபவிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அதுலேருந்து வெளியவே வரமாட்டேங்கிறோம். ஆனால் டெய்லி புலம்பல் தான். என் வாழ்க்கை மட்டும் இப்படி ஆயிடுச்சு. பெரிய பணக்காரன் அவன் போனோம்னா அவன் ஒரு வயலின் வச்சுருக்கான், அதை எடுத்து வாசிப்பான். நான் பாரு எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா? ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒரு வயலின் பாக்ஸ் இல்லாமல் இன்றைக்கி யாருமே இல்லை, இல்லையா? ஸோ ஏன், என்ன காரணம்? உண்மை உலகத்தில் தண்டனை இல்லை. அவர்கிட்ட காசு இருக்குது, பணம் இருக்குது, சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை, எல்லாமே இருக்குது. அணு உலகத்தில் தண்டனை இல்லை. ஆனால் உண்மை உலக தண்டனைன்னு ஒன்று இருக்குது. அதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. அப்படின்னா என்ன சார்? சார் இப்போது அணு உலகம் பார்த்தோம், உண்மை உலகம் பார்த்தோம், மனம் ப்ளஸ் சக்தி பார்த்தோம், ஒரு தராசா நம்ம பார்த்தோம். இது எல்லாம் தனித்தனியாக இல்லை. நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு மனிதன் எடுத்துக்கிட்டோன்னு வச்சுங்களேன், இந்த மனிதனுக்குள்ளார இது எல்லாமே இருக்குது. அணு இருக்குது, அணுதான் பாடி, மைண்டு சக்தி நம்ம உணரத்தான் முடியும், அது இருக்குது. நான் சொல்கிறேன் உண்மைன்னு ஒன்று அதுக்கு உள்ளார ஒன்று இருக்குது. இது எல்லாம் சேர்ந்து எங்கே இருக்குது? எல்லாம் ஒட்டுக்கா இருக்குது. தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு அப்படியே இணைஞ்சு இருக்கு, அப்படியே இணைஞ்சு இருக்கு. சரி, இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா அருள் இல்லை சாபம். நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, சக்தின்னு ஒன்று இருக்குது.
இந்த உலகத்தில் கம்ப்யூட்டர்னு ஒன்று வந்த வாட்டி தான் நிறைய மாற்றங்கள், நிறைய விஷயங்களை நம்ம இப்போ சிந்திக்க ஆரம்பிச்சிட்டோம். எது இப்படிலாம் நடக்குது? ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலத்தில் வந்த கம்ப்யூட்டர் பிசி, அதில் வந்து 80 MB அவ்வளோதான் மெமரி. அதுக்கப்புறம் 40 GB hard disk, 80 GB hard disk, இவ்வளவு தான் ஹார்ட் டிஸ்கினுடைய கெப்பாசிட்டி எவ்வளவு தான். ரேம்னு ஒன்று இருக்கும், 640 கிலோபைட் தான் ரேமு. ஏன்னா அது அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மொபைல்லாம் வந்துச்சு பாருங்கள். ஆரம்பத்தில் எவ்வளோ ரொம்ப கம்மி கம்மியாக இருந்தது. இப்போது 64 GB RAM அப்படிங்கிறது இத்துளூண்டு டப்பா அதுக்குள்ளார வந்துருச்சு. அப்போது ஆரம்ப காலத்தில் பெருசாக மெமரின்னு இருந்தது. நம்ம கேசட்லாம் வச்சுருப்போம், கேசட்டில் 7 பாட்டு தான் பாடும். ஆனால் இன்றைக்கி ஒரே ஒரு சிப்பில் ஆயிரக்கணக்கான பாட்டை லோட் பண்ணிக்கலாம், படங்களை லோட் பண்ணிக்கலாம். நாட்கள் செல்ல செல்ல இடம் சுருக்கமாகுது, விஷயங்கள் அதிகமாக ஸ்டோர் ஆகுது. அப்போ ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது, மெமரி அப்படிங்கிறது ஒரு சின்ன இடத்துல நிறைய விஷயங்களை ஸ்டோர் பண்ண முடியும் அப்படின்னு நமக்கு தெரியுது. அது இந்த அணுவை பொறுத்த வரைக்கும். ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு. ஆனால் நமக்கு இந்த சக்தி மனம் இது ஒரு சிஸ்டம், அதுவும் ஒரு மெமரி சிஸ்டம். இந்த மெமரி சிஸ்டம் எப்படி செயல்படுதுன்னு இது வரைக்கும் நமக்கு தெரியல. ஆனால் ஏகப்பட்ட விஷயங்களை சர்வ சாதாரணமாக ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அந்த சிஸ்டம் நமக்கு தெரியல, அவ்வளவுதான். அப்போது இந்த மனம் ப்ளஸ் சக்திங்கிறது மிக பிரம்மாண்டமான வேலையை பண்ணும். இந்த சக்தி இருக்குது, கம்யூனிகேஷன் இந்த உடம்புக்குள்ளார இருக்குது. இது வேற ஒரு விஷயத்தை கூட ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணுது. அது எப்படி சார்? கம்யூனிகேஷன்னா அணு. அப்போ இந்த உயிர், இந்த சக்திங்கிறது எப்படி கம்யூனிகேஷன் பண்ணும்? ரொம்ப சிம்பிள் சார். இந்த உடம்புங்கிறது மண், இந்த உடம்புங்கிறது மண் தண்ணி தானே. இதை ஒரு உயிர் எடுத்து பிடிச்சி வச்சிருக்குது. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு மண் கலவியை ஒரு உயிர் தான் எடுத்து பிடிச்சி தாங்கிக்கிட்டு இருக்கு. இந்த உடல், இந்த அணு அப்படின்னு ஒரு உடல் இருக்குது இல்லையா, இதுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு பார்ட்லையும் அந்த விஷயம் இருக்குது. ஸோ இதுதான் இந்த அணுவை கண்ட்ரோல் பண்ணுதே ஒழிய இந்த அணு உண்மையை கண்ட்ரோல் பண்ணல. ஒரு நாள் என்ன ஆகுது, இந்த மண்ணை விட்டுட்டு அப்படி வெளியே போச்சுன்னு வச்சுங்களேன், செல்ல காசாயிடுது இந்த மண்.
அப்போது இந்த என்டையர் பாடி அப்படிங்கிற விஷயத்தை எது தாங்கி பிடிக்குது? உயிர் தான் தாங்கி பிடிக்குது. அப்போ இந்த உயிருக்கு ஒரு கம்யூனிகேஷன் சிஸ்டம் இருக்குது. அந்த கம்யூனிகேஷன் சிஸ்டத்துக்கு அணுவை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு அந்த உயிருக்கு உண்மைக்கு தெரியும், அந்த சக்திக்கு தெரியும். ரொம்ப சிம்பிளாக. ஓகே, அப்போது நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? அருள்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் சார். இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறோம் சார், நல்லா டெவலப் ஆகிட்டோம். என்ன முட்டாள்தனமாக உக்காந்து எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு மண்டபத்துக்கு வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணிக்கிட்டு எல்லாருக்கும் கூப்பிட்டு எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு வேஸ்ட் பண்ணும்? அவங்க அவங்களுக்கு வீட்டில் இருந்தே வாழ்த்துங்க. இந்த 10:30க்கு நாளைக்கு 10:30 மணிக்கு 7 வந்து எல்லாருக்கும் வந்து ஆசீர்வாதம் பண்ணிருங்க வீட்டில் இருந்தே அப்படின்னு ஏன் நம்ம பண்ணுறதில்ல? எல்லாரையும் கூப்பிட்டு வயிறார சாப்பாடு போட்டு அதுக்கப்புறம் அச்சதையை தூவி வாழ்த்துங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது என்னன்னா அருள். அருள்னா என்ன? Transformation of energy. அருள் அப்படின்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் எனர்ஜி. அப்படின்னா இந்த சக்தி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய எனர்ஜி சிஸ்டம். அந்த எனர்ஜி சிஸ்டம் நான் வேற ஒருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். பண்ண முடியுமா? முடியும் சார். நான் எப்போ பயங்கர ஹாப்பி ஆகிறனோ, எப்போ ஐயோ இவர் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேனோ, அப்போ இந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் ஆகும். இந்த எனர்ஜி இன்னொரு எனர்ஜிக்கு கூட போய் அட்டாச் ஆகும். அது பாசிட்டிவாக அட்டாச் ஆனிச்சுன்னா அது அருள். அதே நெகட்டிவாக அட்டாச் ஆனிச்சுன்னு வச்சுங்களேன், அது சாபம். அப்படின்னா என்ன? ஏற்கனவே ஒரு சக்தி இருக்குது, அது கூட ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி போய் ஸ்டோர் ஆகுது. அப்போது இந்த ஏற்கனவே இருக்கிற சக்தி இப்போ என்ன ஆகும்னா அதிகப்படியாக பாசிட்டிவாக வைப்ரேட் ஆகும். இது பாசிட்டிவாக வைப்ரேட் ஆனிச்சுன்னா மனம் என்ன பண்ணும்? பாசிட்டிவ் எண்ணங்களையே ஜென்ரேட் பண்ணும். இதே சாபம், நான் வந்து நெகட்டிவ் எனர்ஜியை வாங்கிக்கிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும்? எனக்கு என்னுடைய சிந்தனைகள், என்னுடைய உடல் உணர்ச்சிகள் எல்லாமே நெகட்டிவாக இருக்கும். அடுத்தவனை நம்ப மாட்டேன், ஏதோ நெகட்டிவாகவே திங்க் பண்ணுவேன். அப்போ என்ன ஆகும்? என்னுடைய மனமும் நெகட்டிவாக செயல்படும். என் மனம் நெகட்டிவாக செயல்பட செயல்பட இந்த உடல், ஒட்டுமொத்த உடலுமே என்னாகும்? நெகட்டிவாக தான் செயல்படும். Very very simple. அப்போது அருள்னு ஒன்று இருக்குது, சாபம்னு ஒன்று இருக்குது. இது என்னன்னா ஒரு மனிதன் ஒரு உயிர்கிட்ட இருந்து இன்னொரு உயிருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. இதுதான் உண்மை உலகத்தினுடைய தண்டனை இல்லை வரம், எது வேணாலும் வச்சுக்கலாம். ஓகே, இது எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை இன்னும் கொஞ்சம் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். பட் இப்போதைக்கு இந்த தெரிஞ்சுங்க, இந்த சக்தின்னு ஒன்று இருக்குது, நம்மளை அறியாமல் நம்ம எப்போவுமே நம்மளுடைய சக்தியை எய்தர் பாசிட்டிவாகவோ இல்லது நெகட்டிவாகவோ மற்றவங்களுக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கும். ரைட். ஸோ இதன் மூலமாக என்ன நடக்கும்? நம்ம பாசிட்டிவாகவோ நெகட்டிவாகவோ நினைப்போம். அதுதான் சார் நமக்கு தண்டனை. அதுதான் நமக்கு தண்டனை சார். இதிலிருந்து தப்பிச்சுக்கலாமா? ஏதோ சொல்கிறீங்க. இந்த தண்டனையிலிருந்து நம்ம தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கு வழி இருக்கா? வழி இருக்குது சார். அதை அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எங்களுடைய வெப்சைட் அட்ரஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அதில் ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் கோர்சஸையும் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி ப்ளே பண்ணலாம். நன்றி.